ஐயா இந்த அவனிக்கு எடுத்து வைத்த அவதார இகனைகளில் தெய்வீக திருக்கல்யாணத்தை உங்கள் மத்தியிலே நாங்கள் சமர்ப்பணம் செய்கிறோம். முன்னே குருநாடைவருக்கு மீண்டு கொடுத்தோம் மிக கலியில் பொன்னோர் மானாய் உருவெடுத்து பொறுப்பேறி முனிகையினால் சென்றோங்கூடு மிக போட்டு ஸ்ரீரங்கம் ஏகச் செல்வழியில் மின்னோர் இவர்கள் ஏழ்வரையும் மேவி புணர்ந்தோம் அவ்வனத்தில். யுகா யுகங்கள் தோறும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் இந்த வையகத்துக்குள்ளே பல அவதார யகனைகளை செய்தார். ஏகமொரு பரமாகி இம்மொன்றொரு வாயுவிலே சக்தி விளைய, சக்தியிலே சிவன் தோன்றி, சிவத்துள்ளே நாதம் தோன்றி, நாதத்துள் விட்டது தோன்றி, ருத்திரர் மகேஸ்வரர் தோன்றி, உலகில் அண்டபிண்டங்கள் எல்லாம் தோன்றியது. பிண்டத்திலே குரோணி என்ற அசுரன் தோன்றுகிறான். குரோணி பசி தாங்க முடியாமல் கையிலே எங்கிற எடுத்து விழுங்கிற வருகின்ற பொழுது சிவபெருமான் தப்பி ஓடிச் செல்லுகிறார். நாராயணன் குரோணியை அழிப்பதற்காக தவமாக இருக்க ஆதி சிவபெருமான் அவர் கையிலே நெடிய வாளை கொடுக்க குரோணியை வெட்டி சாய்த்தார். வெட்டுப்பட்ட குரோணி ஒவ்வொரு துண்டமாக ஒவ்வொரு யுகத்திலே அசுரனாக பிறவி எடுத்தது. குரோணி குண்டோமசீலியனாக பிறந்தார்.
அடுத்து தில்லை மல்லால மல்லுசுவாகனாக வருகின்றான்.
அடுத்து சூரன் சிங்கமுகச்சூரனாக வருகிறான்.
அடுத்து இரணியனாக வருகின்றான்.
அடுத்து ராவணனாக வருகிறான்.
அடுத்து துரியோதனாதிகள் வருகின்றான்.
இப்படி பிறந்த அசுரனை பகவான் இந்த கலியிலே வைகுண்டமாக வடிவெடுப்பதற்கு முன்பாக அவதாரம் எடுத்து அத்தனை அசுரர்களையும் அழித்தார். பஞ்சபாண்டவர்களுக்கு குருநாடு பட்டம் சூட்டிய இறைவன் அயோது அமிர்த கங்கையிலே அரிகோண மாமலையிலே சப்தமாதர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு தெய்வீக கன்னிமார்கள் அம்மைமார்கள் சிவனுக்கு பணி செய்வதற்காக நீராடுகின்ற நேரத்திலே பகவான் அவர்கள் ஏழ்வரையும் அப்பன் நாராயணன் ஒரு கிள பண்டார வடிவத்திலே போய் சோதனை செய்கிறார்
கன்னியர்களே, தினம் தோறும் இந்த ஏவலை அந்த கைலவாழ் ஈசனுக்கு தானே செய்கின்றீர்கள். இன்று ஒரே ஒரு நாள் மட்டும் அந்த பணிவிடையை இந்த பண்டார கிழவனுக்கு செய்யுங்களேன்
என்று பகவான் கேட்டார். அதற்கு அந்த ஏழு சப்தமாதர்களும் சொன்னார்கள்,
ஒட்டிலே இறந்து ஊர் வழியே திரியும் ஆண்டிக்கை அல்லாது அரவணையில் துயில்கின்ற காண்டிபனுக்கு கூட இந்த ஏவலை செய்ய மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள்.
அப்படி சொன்ன மாத்திரத்தில் அவர்கள் உறுதியை கொண்டு என்னப்பன் நாராயணன் வைகுண்டமாக வருவதற்கு முன்பாக நடத்திய அற்புத திருவிளையாடல் இது. அந்த ஆதி நாராயணன் ஏழு லோகத்துக்கு சென்று ஏழு லோக வித்துக்களை தாக்கி அந்த அம்மைமார்களை எல்லாம் சோதனை செய்து குளிரையும் கொந்தலையும் ஏற்படுத்தி அவர்கள் குளிர் தாங்க முடியாமல் அக்கினியை அணைக்க அக்கினியாக நின்ற ஆதி திருமால் அவர்கள் உள்ளத்துக்குள்ளே சிறப்பை கொடுத்து அவர்கள் கற்பம் தாக்கி ஏழு குழந்தைகளை பெற்றார்கள். ஏழு குழந்தைகளையும் பெற்று அந்த குழந்தைகளை முகத்தை கூட பார்க்க முடியாமல் நாம் வந்த இடத்தில் இப்படி தவறெழுத்து விட்டோமே என்று சொல்லி ஏழு தெய்வமாதர்களும் அங்கே தவசிருக்க சென்றார்கள். தவசிருக்க சென்ற நேரம் காலங்கள் கடந்தது. அப்பனோ இந்த பிள்ளைகளை மாகாளி கையிலே கொடுத்து வளர்த்து இந்த உலகத்திலே தெய்வகுல சான்றோர்களாக பிள்ளைகள் பெற்று பெருகி நீடூழி வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் நீங்கள் சான்றோர் பிறப்பு என்ற திருஏடு வாசிப்பிலே நீங்கள் இதற்கு முன்பாக கேட்டிருப்பீர்கள். ஆகவே அதற்கு பின்னால் நடந்த இகனைகள், அந்த ஏழு கன்னிமார்களும் நின்றகால் இழகாமல் தவமிருந்த நேரத்திலே அன்னை பார்வதியானவள் அப்பன் நாராயண பரம்பொருளிடம் மன்றாடி அவர்களுக்கு வேண்டிய வரத்தை கேட்க அப்பன் அவர்கள் தவத்தை நிறைவேற்றி இந்த கலியுகத்திலே சான்றோர் குலத்திலே நீங்கள் மக்களாக போய் பிறங்கள், உங்களை நான் மாசு கலியரைத்து மக்களை ஒரு குடைக்குள் ஆள வைகுண்டமாக வடிவெடுத்து வருவேன், வருகின்ற பொழுது உங்களை நான் ஆட்கொள்வேன் என்று பகவான் சொன்னதற்கிணங்க அந்த ஏழு தெய்வ மாதர்களும் நம்முடைய சான்றோர் குலத்திலே கன்னி தெய்வங்களாக பிறந்து குறிப்பிட்ட வயது வரைக்கும் வந்து பக்குவ பருவங்கள் வருவதற்கு முன்பாக மாதவிடை மாமணங்கள் வருவதற்கு முன்பாகவே பிறந்து பிறந்து ஐயாவிடத்தில் சென்று இந்த உலகத்துக்குள்ளே அவர்கள் குழந்தை வடிவிலேயே கன்னி தெய்வங்களாக வளர்ந்து வருகிறார்கள். ஆதி நாராயணனோ இந்த கலி அழிப்பதற்காக மாசி இருபதிலே அலைகடல் செந்தூருக்குள் அம்மை மகரமாக வடிவெடுத்து வந்தாளே, அந்த அம்மை மகர ஜோதிக்குள் வடிவெடுத்து இந்த வையகத்துக்குள் வைகுண்டமாக வந்தார். சீரான நல்ல தட்சணா பூமியிலே பாரான நல்ல பதித்தாமரையூரிலே ஐயா ஆறு வருட தவமிருந்து மக்களை எல்லாம் வருளைக்குள் ஆகி தெய்வீக சிறப்பை எல்லாம் கொடுத்து கலின் சோதனையும் வென்று திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே அந்த மன்னன் கொடுத்த சோதனையெல்லாம் வென்று ஐயா பரம்பொருள் மறுபடியும் தட்சிணா பூமியிலே இருந்து சான்றோர்களை துவையல் தபசுக்கு அனுப்பி சிறப்பு சேர்த்த பின்னர் மக்கள் புடைசூழ அந்த மகா பெரிய மாயவன் ஐயா வைகுண்டர் அங்கே தெய்வ திருமணமாம் அந்த தெய்வ திருக்கல்யாணத்தை நடத்துவதற்கு அங்கே ஒரு இகனை விளையாட்டை விளையாடுகிறார். அவர் சொல்லுகிறார், அகிலத்திரட்டு அற்புதமாக நமக்கு சொல்லுகிறது அன்பர்களே. வனத்தில் புணர்ந்த மாதர்களை மக்கள் ஏழும் பெற அருளி புனத்தில் காளிதனை வருத்தி பிள்ளை ஏழும் மிகைந்து இனத்தில் பிரிந்த மானதுவோ இவர்கள் ஏழு மடவாரை வனத்தில் தவசு மிக புரிய மனத்தை கொடுத்து மீண்டோமே. மீண்டும் கையிலைக்கிருந்து பின்னோ இவர்கள் தவம் பார்க்க ஆண்டார் சிவனார் உமையாளும் யாமும் தவத்து கருள் புரிந்து சான்றோரிடமே பிறவி செய்து தரணிதனிலே நாம் வருவோம் என்றே விடைகள் கொடுத்த இளமாமாதர் வந்தனரே. முப்பிறவி செய்த மொய்குழலார் வந்தாரன நற்பிறவி கொண்ட நாராயணன் மகிழ்ந்து ஆடரம்பை மாறை அருமை மனம் சுட்டவென்று வேடமது இட்டார் வீர நாராயணருனோ. நாராயணராய் நல்ல திருவேடமிட்டு சீரான காவி சீலை மிக புரிந்து ஒரு தோளில் பொக்கணமோ உத்திராட்ச மாலைகளோ துரிதமுடன் சிரசில் துளசி மாலை புனைந்து கையில் பிரம்பும் கனத்த சுரை கூடுடனே மெய்யில் வெண்பதமும் வித்தாரமயணிந்து வேலு மிக பிடித்து வேடம் மிக தரித்து மாலு நிறமாய் வாய்த்த தொண்டில் மீதிருந்து ஆகமத்தில் உள்ள அறிவு ஞானம் பேசி மதில் நிற்கும் பாலறிய சான்றோரே, பார்த்து அருகழைத்து பச்சை மால் எதுரைப்பா. நாள் திசையும் அறிய நல்ல குல சான்றோரே, உங்களுள்ள தாய்மார் உற்ற கன்னிமார்களை நான் எங்களுட விதியால் இப்போ மனம் சூட்டுவதற்கு விதி வந்திருக்குது கான் வேலை இல்லாதனினா. பெரிய உங்கள் தாய்மாரை போய் அழைத்து வரும் என்றார். நாள் திசையும் நீங்கள் நடந்து மிக சத்தமிட்டு மாலறிய பெண்ணை வரவழைத்து வாரும் என்றார். சீரான நூல் முறைக்கு தேனே எங்கள் தாய்மாரே, நாராயணர்க்கு நல்ல மனம் சூட்டுதற்கு நாளான நாளிதுவான் நன்முதலே தாய்மாரே, தாழாமல் வாரும் என்று சத்தமிட்டு அழையும் என்றார்.